வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் தூரத்தில் சித்திரம்பட்டி டு புளியங்குளம். அதாவது நீங்கள் கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 7ஆம் மணி ரோட்டில் போனால் சித்திரம்பட்டி, சித்திரம்பட்டியிலேருந்து ஊருக்குள்ளே புளியங்குளம் ரோடு போகுது இல்லையா, அந்த இதாக போகலாம். இல்லைன்னா ஒரு 2 நாளைக்கு முன்னாடி புளியங்குளம் ஒரு 2.5 ஏக்கர் வந்து வீடியோ போட்டிருந்தேன். அதாவது கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ராஜவேலு ரோட்டில் போய் புளியங்குளம், அது அந்த ஊருக்குள்ளே போய் அந்த ஊர்லேருந்து சித்திரம்பட்டி வழியாக புளியங்குளம் டு சித்திரம்பட்டி ரோடு வருது இல்லையா, உள்ள ஊருக்குள்ளே மினி பஸ் போகும். அந்த ரோட்டு மேலே 1 ஏக்கர் 35 சென்ட் விற்பனைக்கு வருது. அந்த இடத்த பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது வந்து 2 பிட்டாக இருக்குது. ஒன்று வந்து 55 சென்ட், இன்னொன்று வந்து மீதி ஒரு 80 சென்ட் அந்த மாதிரி வரும். டோட்டலாக 1 ஏக்கர் 35 சென்ட் இருக்குது. இந்த ரெண்டு இதுவும் சேர்ந்து முகப்பு, ரோடு முகப்பு வந்து 400 அடி கிடைக்கும். கிணறு இருக்குது, அது பழைய கிணறு, யூஸ் பண்ணாமல் அப்படியே கிடக்கு. சர்வீஸும் இருக்குது, ஆனால் அது எதுவுமே யூஸ் பண்ணாமல் இருக்குது. ரோடு முகப்பு, அந்த ரோடு முகப்பு வந்து
400 அடி கிடைக்கும் ரோடு முகப்பு. பார்ட்டி ஒரு சென்ட் என்ன ரேட் சொல்கிறாங்கன்னா, சென்டு 40,000 சொல்கிறாங்க. ஒரு சென்டு 40,000, டோட்டலாக 1 ஏக்கர் 35 சென்ட். Thank you friends.